வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
sabarimalai periyapathai யில அநேக விதமான தேவதைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாம காட்டுக்குள்ள வசிக்கிறார். sabarimala yatra மேற்கொள்ளக்கூடிய அத்தனை பக்தன்மார்களும் அவர்களுடைய விரதம் ஒழுங்கா இருக்கா அப்படிங்கிறத இந்த தேவதைகள் சோதிச்சு பார்க்கறாளாம். அதனாலதான் erumeli யிலேருந்து புறப்படும் போதே விரதம் முறையாக இல்லாத பக்தர்கள் அங்கேயே வணங்கி விடைபெற்று திரும்பி போயிடுவாளாம். மேக்சிமம் வரக்கூடிய இடம் பேரூர் தோடு தான். பேரூர் தோடை தாண்டி வரணும் அப்படிங்கிறதுக்கு விரத பலம் இருக்கணுமா. அந்த விரத பலம் இருந்தால் மட்டும்தான் பேரூர் தோடை தாண்டி வர முடியும். பழைய காலத்தில் உள்ள வழக்கம் என்ன அப்படின்னா, எந்தெந்த இடங்கள்ல ஸ்தானங்கள்ல முக்கிய தேவதைகள் இருக்காளோ அங்கெல்லாம் இருமுடியை இறக்கி வச்சு இருமுடிக்கும் அந்த தேவதைகளுக்கும் பூஜை பண்ணி அதுக்கப்புறம் பழையபடி குருநாதர் கையால் அந்த இருமுடி எடுத்து தலையில வச்சு புறப்படணும். இருமுடி அப்படிங்கிறது ஐயப்பனுடைய சொரூபம்னு நான் சொன்னேன். அதனாலதான் நம்மளே இந்த இருமுடியை தானே இறக்கி வைக்கிறத அனுமதிக்கிறது இல்லை. குறைஞ்சபட்சம் 3 மலையாவது போயிருந்தால் மட்டும்தான் அந்த இருமுடியை தானே ஏற்றி இறக்கி வைக்கக்கூடிய அனுமதியே குருநாதரிடத்துலேருந்து கிடைக்கும். கன்னிமார்களும் முதல் 3 மலை முடிக்காத ஐயப்பன்மார்களும் தானே இருமுடியை இறக்கி வைக்கிறதுக்கு அனுமதிக்காத காரணமும் இதுதான். அந்த பரம பவித்திரமான ஐயப்பனுடைய சொரூபமா இருக்கிற அந்த இருமுடிக்கு அந்த மரியாதை. இந்த ஓரொரு பகுதிக்கும் கோட்டை அப்படின்னு பேர். periyapathai யில ஒரு ஒரு பகுதியும் ஒரு கோட்டைங்கிற பேரால் அழைக்கப்படுறது. இந்த ஒரு ஒரு கோட்டைக்கும் ஒரு ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு அதிஷ்டான தேவதைகள் இருக்கா. அந்த தேவதைகள் periyapathai யில வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான இன்னலும் வராம அவளுக்கு பாதுகாப்பா இருந்து நம்மளை அடுத்த பகுதிக்கு கடத்தி விடுறாளாம். விரதபலம் இல்லாமல் periyapathaiக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த தேவதைகளுடைய கோபம் உண்டாருது. இந்த காரணத்தினால்தான் விரதபலம் இல்லாம நீங்க periyapathaiக்குள்ள நுழையாதுங்கன்னு சொல்லக்கூடிய காரணம். நல்லபடியா நமக்கு பாதுகாப்பா அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவதைகளுக்கு அங்கங்கே பூஜைகளை நடத்தி நம்ம கிளம்புறோம். இந்த பெரிய பாதையுடைய முதல் பகுதி பேரூர் தோடு. தோடு அப்படின்னா ஒரு நீர்நிலை, ஆற்றுப்படுகை மாதிரி. பழைய காலத்துல தங்கியிருக்கக்கூடிய தாவளம். periyapathai இப்ப போற மாதிரி இன்னைக்கு காலத்தால புறப்பட்டு நாளைக்கு சாயந்தரம் போய் சேர்றது கிடையாது. இன்னும் நிறைய பேர் இன்னைக்கு காலத்தால புறப்பட்டு இன்னைக்கு சாயந்தரமே போய் பம்பையில சேர்ந்துடுறான். இப்படி ஓடி மரத்தன் ரேஸ் மாதிரி periyapathai போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு கேந்திரத்திலையும் தங்கி அங்க இருக்கக்கூடிய பகவானுடைய திவ்ய சைதன்யம் அமைந்திருக்கக்கூடிய பூங்காவனத்துடைய காற்று மேல படணும். அந்த சைதன்யம் மனசுக்குள்ள தங்கணும். periyapathaiயில 3 ராத்திரியாவது நம்ம தங்கணுமா. அப்பத்தான் பகவானுடைய அந்த சக்தியானது நமக்கு பூர்ணமான பலனை கொடுக்கறது. ஏதோ ரேஸ் மாதிரி ஓடி போய் பிரயோஜனம் இல்லை. அந்த மூலிகை காத்து மேல படணும், திவ்ய சைதன்யம் உள்ளக்குள்ள போய் மனசை மாத்தணும். அதுக்கு தான் periyapathai யாத்திரை அப்படிங்கிறது. பேரூர் தோடு தங்கக்கூடிய ஒரு தாவளமா இருக்கு. இதை தாண்டி அடுத்து இருக்கக்கூடிய இடம் காளகட்டி. இந்த காளகட்டின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அதிஷ்டான தேவதையா இருக்கக்கூடியவர் நந்திகேஸ்வரன். சிவனுடைய வாகனமா இருக்கிற நந்திகேஸ்வரன் பூதகணங்களுக்கெல்லாம் தலைமையேற்று இருக்கக்கூடியவர். அந்த நந்திகேஸ்வரனை இந்த காளகட்டியில வணங்கி அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய அழுதா நதியை நம்ம போய் அடையிறோம். இந்த அதிஷ்டான தேவதைகள் நான் சொன்னேனே, இவ எல்லாருக்கும் குறிப்பிடத்தக்க மாதிரி கோவில்கள் இருக்கும்னு அவசியம் இல்லை. அந்தந்த கேந்திரங்களுக்கு இவ அதிஷ்டான தேவதை அப்படிங்கிறது சங்கல்பமா உள்ள விஷயம். எக்ஸ்பிளிசிட்டா கண்ணுக்கு தெரியும்படியா கோவில்கள் அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது பின்னால உருவாக்கப்பட்ட கோவில்கள் தான். periyapathai யில அநேக தேவதைகள் இருக்கா, யாரெல்லாங்கிறத நாளைக்கு பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.